தண்ணி வைக்கணும். இந்த ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி ஊற்றுறோம். தண்ணி சூடாயிடுச்சு லைட்டாக. நம்ம இந்த பூவை, சங்குப்பூவை போட்டுடலாம். சங்குப்பூ நல்லா கொதிச்ச பிறகு சங்குப்பூவை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த பூவை எடுத்துட்டு தண்ணி மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும்.
எண்ணெய் 150 கிராமு, கீ 150 கிராமு, ஏலக்காயும் சீனியையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கிறலாம். நார் நாராக நாக்கில் தட்டுப்படாது, அதனால தான் நம்ம சீனி போட்டு அரைக்கிறோம். அரைச்சி வச்சாச்சு. திராட்சையும் முந்திரியும் போட்டு இளம்பதையாக வறுத்துடலாம். முந்திரி கருகிடக்கூடாது. இப்போ நம்ம ரவையை தூக்கி அதில் கொட்டி வறுத்துடலாம். கிண்டிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிரும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோங்க.
இப்போ சுகரை போட்டுருங்க. சுகரை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறங்க. கட்டி பிடிக்காம ஒரு பதமாக வரும். இந்த தண்ணி தனியாக காய வச்சிருக்கோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிடுங்க. நம்ம அந்த பவுடரை தூவிடலாம். கேசரி பவுடரு உடலுக்கு தீங்கானது, அந்த ரெட் கலர் பவுடரு. இது வந்து நேச்சுரல். ஸோ அதனால தான் சங்குப்பூவில் நம்ம கேசரி செய்கிறோம். கேசரி நமக்கு தயாராகிடுச்சு.